திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகரத்திற்கு சுற்றுச்சாலை அமைக்கும் பணி ரூபாய் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சாலை அமைப்பதற்காக மேலமரவாக்காட்டில் வாத்திக்குளத்தை ஆக்கிரமிப்பு செய்வதை தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் உள்ளிட்ட விவசாயிகள் நேரில் பார்வையிட்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
ரியல் எஸ்டேட் அதிபர்கள் தான் அரசினுடைய திட்டங்களுக்கான இடங்களையே தேர்வு செய்கிறார்கள். குறிப்பாக நான் நின்று கொண்டிருக்கிற மன்னார்குடி சுற்றுவட்ட சாலை அமைக்கப்படுகிறது. சாலை தேவைதான். ஆனால் மேலமரவாக்காடு பகுதியில் மன்னார்குடி அருகாமையில் இருக்கிற இந்த குளம் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த நிலையில் குளத்தையே மூன்று பிரிவுகளாக பிரித்து சாலை அமைக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக இந்த குளத்தை ஒதுக்கிவிட்டு தென்புறம் வழியாக சாலை அமைத்திருந்தால் குளமும் பயன்பாட்டிற்கு வந்திருக்கும், சாலையும் பயன்பாட்டுக்கு வந்திருக்கும். இப்படி ஒரு திட்டமிடாத பணிகளை தன் விருப்பத்திற்கு சுற்றுச்சாலை அமைக்கிறோம் என்கிற பேரில் குளங்களையும் நீர்நிலைகளையும் விளைநிலங்களையும் குடியிருப்புகளையும் அபகரிப்பதை தமிழ்நாடு அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த குளத்தில் கட்டுமானங்கள் மேற்கொள்வதை தடுத்து நிறுத்த வேண்டும். தொடர்ந்து தமிழகம் முழுமையிலும் தற்போது விவசாயிகள் விவசாயம் லாபகரமான தொழிலாக இல்லாத காரணத்தால் விளைநிலங்களை விட்டும் கிராமப் பகுதிகளை விட்டும் வெளியேறி வருவதாக தமிழக அரசினுடைய திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் அறிக்கை சமர்ப்பிப்பது கண்டிக்கத்தக்கது. உண்மையை மூடி மறைத்து வேளாண் வளர்ச்சிக்கான நிதிகளை ஒதுக்கீடு செய்யாமல் அடிப்படை கட்டமைப்புகளை மேற்கொள்ளாமல் ஒட்டுமொத்தமாக விவசாயம் ஏதோ நலிவுற்ற தொழிலாக சித்தரிக்கிற வகையில் விளைநிலங்களை எல்லாம் கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கிற மறைமுக நடவடிக்கையாக ஜெயரஞ்சனுடைய அறிக்கை வெளிவந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவருக்கு பதவி கொடுத்ததை தக்க வைத்துக் கொள்வதற்காக தன் முகவரியையே அவர் அழித்துக் கொள்கிறார். எனவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த அறிக்கையை திரும்ப பெற வேண்டும். வேளாண் கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். காவிரி டெல்டாவில் எந்த கிராமத்திலும் விவசாயிகள் விளைநிலங்களை விட்டு வெளியேறவில்லை. தொண்ணூறு சதவீத நிலங்களும் பாசன கட்டமைப்புகளும் அப்படியே இன்றும் பழமை மாறாமல் விவசாயம் மேற்கொண்டு வருகிறார்கள். உணவு உற்பத்தி அதிகரித்திருக்கிற நிலையில் விவசாய தொழில் நஷ்டமான தொழில் என்று வெளியேறுகிறார்கள். இளைஞர்கள் வெளியேறிவிட்டார்கள், கிராமங்களில் மக்கள் வெளியேறிவிட்டார்கள் என்று திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சனுடைய அறிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதனை திரும்ப பெற்று தமிழக முதலமைச்சர் உண்மையாக ஆய்வு செய்து வேளாண் கட்டமைப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்த சாலைகள், குடியிருப்பு மனைகள் வரைமுறைப்படுத்துவதற்கு இன்றைக்கு ரியல் எஸ்டேட் வரைமுறை ஒழுங்குமுறை ஆணையம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சிவதாஸ் மீனா தலைமையில் அந்த ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் வேளாண்மைக்கான ஆணையம் அமைக்க வலியுறுத்தி தொடர்ந்து போராடி வருகிறோம். அது குறித்து தமிழக அரசு பதிலளிக்க பேசுவதற்கு மறுக்கிறது. ஒட்டுமொத்தமாக திமுக அரசு கார்ப்பரேட்டுகளுடைய கைக்குலியாக மாறி ஒட்டுமொத்த விளைநிலங்களையும் அபகரிக்கிற நடவடிக்கையில் ஈடுபடுவதை கைவிட வேண்டும். இந்த ஏரி குளம் குட்டைகள் ஆக்கிரமிப்பை கைவிட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். இல்லையேல் தீவிர போராட்டத்தில் களமிறங்குவோம் என நான் எச்சரிக்கிறேன்.